வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்கின்ற செய்தியை இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் எட்டு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய செய்தியை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஸ்ராவண மாசே ஆவணி மாதம் எட்டு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
காலையில் சூரிய பகவானுடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் சிராவண மாச சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்ந்து பிறகு தேயக்கூடிய தேய்பிரையாக இருக்கும் மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திரியானது பாத்திரபத சுத்தபிரதம் யாம் பிரதமை திதி பதினாறு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி. பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுடைய குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை தினத்தன்று மறு தினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. ஆகவே சிரார்த்த திதியை மட்டும் அனைவரும் அந்த மறு மாதத்திற்கு இருக்கக்கூடிய சிரார்த்த திதியை தான் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு எடுத்துக்காட்டு, சித்திரை மாதத்தில் வளர்பிறை துதியை திதியில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இருந்தால் வைகாசி மாதத்தில் இறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை துதியை திதியில் சிரார்த்தம் திதி தவசம் செய்ய வேண்டும். இதைத்தான் மிகவும் வெளி விளக்கமாக துல்லியமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வபல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், ஐம்பத்தி மூன்று நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது ஆவணி மாதத்தில் பூர்வபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை இஷ்டி. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது நண்பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. சுக்லபக்ஷ வளைவரை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.